சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி.
சின்ன கண்ணன் அழைக்கிறான்
சின்ன கண்ணன் அழைக்கின்றான் ராதையை
பூங்கோதையை பூங்கோதையை
இந்த ராதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி.
சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான். கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி,
கண்கள் கொள்கின்ற கவிதை இளமயதில் எத்தனை கோடி.
என்றும் காதலை சொல்லாத காவியமே அழகை மலரின் ரதமே, அந்த மயக்கத்தில் இணைவது உறவுக்கு பெருமை.
சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான். நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா ராதா,
நெஞ்சில் உண்டாகும் ராகம் இதுதானா கண்மணி நானா.
உன் புன்னகை சொல்லாத காவியமே அழகே அழகின் ரதமே, அந்த மாயமே நீ உலகில் மயங்குது உலகம். சின்ன கண்ணன்
கண்ணன் அழைக்கிறான்
சின்ன கண்ணன் அழைக்கின்றான் ராதையை
பூங்கோதையை
அந்த ராதையை,
பூங்கோதையை.
மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கின்றான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். எக்கோலாம் வேணானே. நன்றி நன்றி. ஒளி பெருக்கி ரொம்ப அருமையா இருக்கு. அந்த கிருஷ்ணா ஒளி அமைப்பதற்காக இந்த கண்ணன் பாடல். அப்பேற்பட்ட இறையப்பட்டியை சேர்ந்த அன்பு ஒளி அமைப்பகம் அண்ணனை சந்திச்சு வெகு நாட்களாகிவிட்டது. நடிகர்களுக்காக இருந்தாலும் சரி, பக்கவாத்திய கலைஞர்களுக்காகவும் சரி, வெளியில கேட்கக்கூடிய அளவிற்கு எப்படியெல்லாம் அமைக்க வேண்டும் என்று எங்களில் ஒருவராக அமைத்து கொடுத்த அன்பு உடன் பிறவாத சகோதரருக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம். ரொம்ப அருமையா இருக்குனே. நீங்க வச்சுட்டு பேசாம போயிட்டு தூங்கிட்டு காலையில வாங்க. ரொம்ப அருமையா வச்சதுக்கு அப்புறம் எதுக்கு அதை போட்டு வேலை பார்த்துட்டு இருக்கணும்? உங்களுக்கு தெரியாத யாருக்கு எப்படி வைக்கணும்னு. அந்த தன்மையில் எங்களுக்கு அமைத்து கொடுத்த அன்பு உள்ளத்திற்கும் ஏற்பாடு செய்த கிராமத்தார்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா உள்ளூர் ஒலிபெருக்கிய ஒரு சில இடங்கள்ல ஏத்துக்க மாட்டாங்க.
ஆனா நமக்கும் பெருமை கொடுக்கும் வகையில் நம் நாட்டு இளைஞருக்கும் அந்த பெருமை கொடுத்தார்கள். அன்புள்ளத்துக்கு நன்றி. இன்று நடந்த வணக்கம். காலத்தை நேரத்தை மனுஷருக்கு நடக்க வேண்டும், காலம் அறிந்து நடக்காதவன் கோயிலில் இந்த குரங்கு கொப்பாக நடப்பான் என்று சொன்னார்கள். இந்த கண்ணன் இடத்துல இப்படி காதலை சொல்லிக் கொண்டிருந்தாலும் காலத்தோடு சேர்ந்த அன்பான தோழிகளை அழைக்க வேண்டும் என்று ஒரு ஆசை. இந்த தோழி பெண்கள் எவ்வளவு ஒரு அழகான பெண்கள். இருந்தாலும் முருகனுக்கு 6 படை வீடுகள் என்று சொன்னேன். திருப்பரங்குன்றம் தான் முதல் படை வீடு, இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர், மூன்றாவது படை வீடு பழமே நீ பழனி, நான்காம் படை வீடு சுவாமி மலை, ஐந்தாம் படை வீடு திருத்தணிகையும், ஆறாவது படை வீடு பழமுதிர் சோலையும் சொன்னாங்க. இந்த 6 படை வீடுல பழனி மலைக்கு சென்று வரணும்னு ஒரு ஆசை. நீங்களாம் பழனி மலைக்கு போயிருக்கீங்களா? போகலையா? பழனி மலையில போய் அந்த கோலத்தை பார்க்கணும், அப்பதான் அவ்வளவு ஒரு ஆசை. ஆண்டி கோலம், ஆமா, ஆண்டி கோலத்தை கண்டு ரசித்து விட்டால் எல்லோருக்கும் பிறக்கும் ஞானம் முக்தி என்று சொன்னார்கள். என்னப்பா அது நான் தனியா பார்த்துக்கிறது ஒரு பிரச்சனை இல்லை. அந்த முருகனை எப்படி கண்டு ரசிக்க வேண்டும் என்று ஒரு ஆசை. என்ன பல முறை போய் பார்த்தா நம்மளுக்கு ராஜகுலத்துடனே முருகன் காட்சி கொடுக்கிறார். எல்லாரும் பழனி மலைக்கு போனா முதல்ல ராஜகுலத்தை பார்க்கணும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு 4:30ல இருந்து ஒரு 6 மணி வரைக்கும் அவர் ஆண்டி குளத்துல இருப்பார். காலையில் அதிகாலையில் அந்த தரிசனத்தை முடித்து விட்டு, நீ நிறைய தடவை பார்த்துட்டேலப்பா, 4 தடவை பார்த்துட்டோம். ஆமா, அந்த முகத்துல முடிச்சாத்தான் சொல்ற. சரி, ஏற்பாடு பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போனா முக்தி எல்லோருக்கும் கிடைக்கட்டும், எல்லோருக்கும் வேண்டி வாருங்கள். அப்பேற்பட்ட தன்மையில் அந்த முருகனை அந்த கோலத்துல கண்டு ரசித்துட்டு அப்புறம் ஒரு 8 மணில இருந்து 10 மணி வரைக்கும் ராஜகோலத்துல வச்சிருப்பாங்க. அந்த ராஜகோலத்தை அதற்கு பிறகு கண்டு ரசித்தால் நமக்கெல்லாம் பிறவி பயன் கிடைக்குமா? அந்த முருகனை வேணா இன்னைக்கு வரக்கூடியவர் அப்படி ரொம்ப அழகா இருப்பாருங்க. ஏற்கனவே பெயரும் அழகு, முகமும் அழகு, முருகன் என்றால் அழகு என்றால் இவருக்கு உரியது. அப்பேற்பட்ட அந்த அழகான கோலத்தை கண்டு ரசிக்கலாம் என்று பக்த கோடிகளுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும். முருகா, உனக்காக மல்லிகை பூ சூட வேண்டும் என்று ஒரு ஆசையோடு.